சார் நிச்சயம் நீட்டு படித்து எழுதுனா நிறைய மார்க் எடுக்கலாம், உடனே எம்பிபிஎஸ் எடுக்கலாம், டாக்டர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். அப்படியா, கொஞ்சம் இருங்க, அந்த பிள்ளையை கூப்பிடுங்க அப்படிம்பார். அழகு லட்சுமின்னு ஒரு பிள்ளை, மாமா வாங்கம்மா, நீங்கள் சொல்லுங்கம்மா என்ன எப்படி இருக்கீங்கன்னு. அந்த பிள்ளை சொல்லுது, என்ன மார்க் எடுத்திருக்கீங்கன்னு. தம்பி நானூற்றி இருபது இது நீட்டில். அவர் உடனே plus two level plus two level சொல்லுங்கம்மா ஆயிரத்தி நூற்றி இருபது. சார் நீங்கள் சொன்ன மாதிரி நானூற்றி இருபது வாங்கிருச்சு. ஏம்மா நீ எந்த காலேஜுமா எம்பிபிஎஸ் படிக்கிறீல்ல? சூப்பர்மா நல்லா. சரி எந்த காலேஜுங்க அப்படின்னு. இல்லைங்க எந்த காலேஜ்லையும் சேரல. என்ன இப்படி சொல்கிறோம்மா, நாங்கள்லாம் கொண்டாடினோமே. இல்லை சார் எனக்கு இந்த கொண்டாடுறதுக்கு கேட்ட இதே எனக்கு கிடைக்கல சார், நான் காலேஜே படிக்கல. அப்படியா சார் சொல்லுங்கள் அப்படிம்பாரு. அவன் அதோட அவுட்டு. அப்படியே அது இந்த நரகலம் மீச்ச மாதிரி அந்த ஆள் உட்காந்தான். அப்படியே பார்த்துட்டு சொல்லுங்கள் சார் நீங்கள் சொன்ன மார்க் எடுத்துருச்சு, எவ்வளோமா? நானூற்றி இருபது. இல்லை இல்லை நீங்கள் இந்த கோச்சிங் சென்டர்லாம் போனீங்களா அப்படிம்பாரு அவர். போனேன் சார். அப்போது கோச்சிங் சென்டரில் போய் நீங்கள் தேவையான மார்க் எடுக்கலை அப்படிம்பாரு. மார்க் எடுத்துருச்சு, அந்த மார்க் கிடைக்கல அப்படிம்பாரு. இவர் நம்மாள். அதாவது அவர் என்ன சொல்கிறாரு, கோச்சிங் சென்டரில் போய் படிச்சும் தேவையான மார்க் நீங்கள் எடுக்கலைன்னு அவன் சொல்லுவான். கோச்சிங் அவன் சொல்கிறதில்ல. நம்மாள் சார் எடுத்த மார்க் கிடைக்கல சார் அப்படிம்பார். எனக்கு அதை நான் ஒரு நக்கீரன் செய்ய வேண்டிய ஒரு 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 ப ஒரு பத்திரிக்கை செய்ய வேண்டிய விஷயத்தை ஒரு ஒரு மணி நேரம் அந்த இதில் தம்பி காலி பண்ணி கொண்டு போயிட்டார். இது இது மாதிரி அத்தனை நிகழ்வு நிறைய. அப்பாவை பற்றி அவர் பேசுவார். அப்பாவுடைய அப்பாங்கிறது யாரா, பதினேழு வயசில் நீங்கள் எல்லாரும் உங்களுக்கு எதிரியாக இருப்பான்டா அப்படின்னு சொல்லி அந்த தம்பி பேசுகிற பேச்சு இருக்குல்ல, சத்தியமாக நானே வந்து ஓ நம்மளும் பதினேழு வயசில் அப்பனை ஏற்றோம்ல அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு. இப்போ அவர் முன்னாடி நான் உட்காரதே இல்லை, அது வேறு விஷயம். தொண்ணூத்தஞ்சு வயசு இன்னைக்கு வரைக்கும் அவர் முன்னாடி உட்கார்ந்தது இல்லை, அது வேறு விஷயம்னு வச்சுங்க. ஆனால் அந்த பதினேழு வயசு பையங்க எல்லாருக்குமே அப்பாவுடைய அந்த அந்த தன்மையை புகட்டுறது இருக்குல்ல, அது ஒரு கோபி தான். முத முத அவருக்குள்ளே ஒரு கவிஞன் இருக்காங்க, அது நிறைய பேர் தெரியுமா தெரியாதுல்ல. நான் தான் புத்தகம் வெளியிட்டேன், தெருவெல்லாம் தேவதைன்னு ஒரு புத்தகம். தம்பி எழுத சொல்லி போட சொன்னேன். அதாவது அந்த நம்ம சமயம் சில புத்தகம் போடணும், ஃபோன் பண்ணி நீ கவிதை எழுதல, ஒரு கவிதை எழு கவிதை ஆமாண்ணா வச்சு எழுதுவேண்ணே எழுது. தெருவெல்லாம் தேவதைன்னு ஒரு புத்தகம் போட்டேன். நிமிர்ந்து நில்லுன்னு நக்கீரனில் வந்து ஒரு தொடர் எழுதியிருப்பார். அந்த நேரம் அவர் வந்து புகழோடைய உச்சி, இப்பயும் உச்சி. அப்போ வந்து ரொம்ப பிஸி, நேரமே இருக்காது. ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், தம்பி ஒரு சொ தொடர் எழுதணுமே. உடனே எங்களுக்கு ஒரு தொடர் எழுதினார். இன்னைக்கு வரைக்கும் அதாவது ஒரு மனுஷன் உயரம் போனவுடனே திரும்பி பார்க்கறதில்ல, திரும்பி பார்க்குற எவனுமே நிறைய பேர் இருக்கிறது இல்லை. ஆனால் கோபியை பொறுத்தளவில் எப்போ எப்படி இருந்தோமோ அதே மாதிரி. ஆனால் வளர்ச்சி பெருசு, அவருடைய உயரம் பெருசு, இதெல்லாம் நல்லா நானே பார்க்குறேன். எல்லா மீடியத்துக்குள்ளேயும் வந்துட்டார். எல்லாரும் ஒரு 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 மனுஷன், எங்கள் சுகி நல்லா சொன்னார், அதாவது எல்லா மீடியத்துலேயும் ஒருத்தன் வளர்ந்து நிற்கிறதுலாம் சாதாரண விஷயம் இல்லை. அது வந்து அது ஒரு கொடுப்பனை வேணும். அந்த கொடுப்பனை நிறைய இருக்கிற தம்பி கோபி.
Behindwoods Gopinath twenty five title sponsor உங்கள் சிந்தனையை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை மற்றும் அனுஜ் டைல்ஸ். ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். பவர்ட் பை தாய்லாந்து போகாமலே இப்போ authentic Thai massage e spa a family rejuvenation centre Chennai மற்றும் கோயம்புத்தூர். அடையார் ஆனந்த பவன் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் மற்றும் ஏ டு பி ரெஸ்டாரண்ட், உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும். S A College of Arts and Science, inspire learning for inspire future. Aroma Agmark ghee, ஆனந்த அனுபவம் அரோமா அக்மார்க் கீ. இப்போ பே now pay த இப்போவே. தமிழகத்தின் முதல் யூபிஐ சேவை நிறுவனம். Vivo V twenty nine series the masterpiece மற்றும் வேலம்மாள் நெக்சஸ்.